அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நம்மினுடைய கனவுகளை நினவாகக்கூடிய, நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. இந்த ஒரு சூறாவை நாம் தினம்தோறும் ஓதக்கூடியவர்களாக மாறிவிட்டோம் என்றால் நமக்கென்று எந்த ஒரு தேவையும் இருக்காது. நாம் நீயச் செய்தால் போதும், நம்மினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான். இன்னும் இந்த ஒரு சூறா எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது, எத்துணை நபர்களினுடைய வாழ்க்கையை மாற்றியது என்றால், பல சஹாபாக்களினுடைய கஷ்டமான நேரங்களில், அவர்களினுடைய சோதனை காலத்தில் இந்த ஒரு சூரா அவர்களுக்கு பலன் கொடுத்ததாக வரலாற்றுகளில் இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூரா என்பது ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக குர்ஆனில் சிறிய சூரா என்று இடம்பெற்ற ஒரு அற்புதமான சூரா. இந்த ஒரு சூறாவை ஓதி உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய நாட்டங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க தேவையில்லை. நீயச் செய்தால் போதும். அந்த நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும், நீங்கள் பிரியப்படக்கூடியது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். இன்னும் இந்த ஒரு சூறாவை ஓதக்கூடிய முறை, உங்களினுடைய நாட்டங்களை நீங்கள் நீயத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய தேவைகளை, ஆஜத்துகளை நீயத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி 11 தடவை நபியின் மீது சலவாத் சொல்லிக்கணும். இடையில இந்த சூறா ஓதி முடிச்சுட்டு பின்னாடி 11 தடவை சலவாத் சொல்லிக்கணும். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன? அதுதான் சூரத்துல் கௌசர். இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசல்லிலி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக ஹுவல் அபுத்தர் என்ற இந்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறா ஓதுவதற்கு முன்னாடி 11 சலவாத், இந்த ஒரு சூறா ஓதுனதற்கு பின்னாடியும் 11 சலவாத். இதை வந்து நீங்கள் நியத் செய்து ஓதி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 நாட்களில் உங்களுடைய நாட்டங்களை உங்களுடைய இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை, இந்த ஒரு திக்கரை நீங்கள் வந்து விட்டுவிடாதீர்கள். இந்த ஒரு திக்கரை உங்களுடைய நாட்டங்கள் வைத்து நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.